கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, நீர்வளத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் செயலாளர்கள் மற்றும் உயரதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் அதிக கனமழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதிலும் மேற்கு மாவட்டங்களில் குறைவான மழையை பெய்ததால் அங்கு ஏற்பட்டுள்ள குடிநீர் பற்றாக்குறை சூழல் குறித்து அதிகாரிகள் விளக்கியதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்கள் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை உள்ள மாவட்டங்களாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு குடிநீர் விநியோக பணிகளுக்காக நூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் கூறினார். குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்களுக்கு மின்சாரம் தங்கு தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறிய முதலமைச்சர், பற்றாக்குறை காலங்களில் பொதுமக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாத வகையில் அனைத்து துறையினரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை உள்ள மாவட்டங்களாகவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் குடிநீர் விநியோக பணிகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை தேவைக்கேற்ப மாவட்டங்களுக்கு பிரித்தளித்து குடிநீர் வழங்கல் பணிகளையும் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யும் பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். குடிநீர் வடிகால் வாரிய அலுவலர்களும் நகராட்சி நிர்வாக துறை செயலர் உள்ளிட்ட துறை அலுவலர்களும் தற்போது செயல்பட்டு வரும் பல்வேறு கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாட்டை தொடர்ந்து கண்காணித்து தடைகளின்றி பராமரித்திட வேண்டும். நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை ஏற்படும் போது அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று ஆணையர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும். இந்த கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சீரான தடை இல்லாத மின்சாரம் அவசியம். எனவே இத்தகைய திட்டப்பணிகளுக்கு மின்சாரம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு மின்வாரிய தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஊராட்சி பகுதிகளில் சிறிய குடிநீர் திட்டங்கள் மூலம் பயன்பெறக்கூடிய பல கிராமங்களில் ஆழ்துளை கிணறுகள் வறண்டு கிடக்கின்றன. இவற்றுக்கு பதிலாக வேறு குடிநீர் ஆதாரங்களில் இருந்தோ அல்லது லாரிகள் மூலம் மக்களுக்கு குடிநீர் கிடைக்கப்பெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும்.
ஊராட்சித் தலைவர்கள் மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர்கள் இப்பணியிலே முழுமையாக ஊரக வளர்ச்சித்துறை செயலாளரும் இயக்குநரும் ஈடுபட வேண்டும். நமது மாநிலத்தில் வாக்குப்பதிவு முடிந்ததும் தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறை இருக்கக்கூடிய நிலையில் இந்த முக்கிய பணிகளில் எவ்விதமான சுணக்கமும் ஏற்பட்டு விடாமல் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களையும் கண்காணித்து வருமாறு தலைமைச் செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்பார்வை அலுவலர்கள் தொடர்ந்து நேரில் சென்று குடிநீர் விநியோகப் பணிகளை ஆய்வு செய்து பற்றாக்குறை உள்ள இடங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை பற்றி உரிய அறிவுரைகளை வழங்கிட வேண்டும். நமது மாநிலம் இத்தகைய குடிநீர் பற்றாக்குறை சூழலை சந்திப்பதால் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து சிறப்பாக செயல்பட்டு அடுத்த ரெண்டு மாதங்களில் இந்த பற்றாக்குறையால் நமது மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.